வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை பிரதோஷம், சிவராத்திரி, வாராஹி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதியான திரியோதசி திதி. இது எல்லாம் கூடி வரும் நாள்ல வழிபாடு செய்ய வேண்டிய முறை பற்றி நான் தனி பதிவு பதிவு செய்கிறேன். முதல்ல காலை எழுந்ததும் நீங்கள் இந்த ஒரு தாந்திரிகத்தை செய்து வாராஹி தேவி வழிபாட்டை நாளை தினம் ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை செல்வச் செழிப்புடன் மகிழ்ச்சிகரமானதாக நிச்சயமாக இருக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கீங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் தை பொங்கல் அன்று பஞ்சமி திதிங்க. அன்றைய தினம் யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நாளைய தினம் காலை நீங்க எழுந்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சா குளிச்சுக்கோங்க. முடியாத பட்சத்தில் உடல்நிலை சரியில்லைங்க, என்னால் வந்து காலையில் வந்து இந்த குளிரில் குளிக்க முடியாது, எனக்கு வீசிங் இருக்குது, எனக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, அதனால் வந்து நான் குளிக்காமல் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பட் நீங்கள் சுத்தமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குளிச்சுட்டு தான் செய்யணும். சுத்தமாக இருந்தீங்க, உடம்புக்கு சரியில்லைன்னா மட்டும் நீங்கள் தாராளமாக முகம் கழுவிட்டு கை கால் அலம்பிட்டு நேராக சமையலறைக்கு போய் உளுந்தம் பருப்பு எடுத்துக்கணும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தோல் உளுந்தம் பருப்பு எடுத்துக்கணும். தோல் உளுந்தம் பருப்பு இல்லாத பட்சத்தில் ஆர்டினரி எடுத்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் நாளைக்கு தோல் உளுந்தம் பருப்பு வந்து ரொம்ப விசேஷங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி கூட வச்சுக்கோங்க. அதை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் ரெண்டு உள்ளங்கையிலுமே மடித்து வச்சுக்கணும். மடித்து வச்சுட்டு நேராக வானம் பார்த்த இடத்துல, அதாவது உங்கள் வீட்டில் வெளியில் போ போர்ட்டிக்கோலனாலும் சரி, பால்கனியிலனாலும் சரி, மொட்டை மாடியிலனாலும் சரி, வானம் பார்த்த இடத்துல கிழக்கு நோக்கி அமர்ந்து ரெண்டு கையிலையும் அந்த உளுந்தம் பருப்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப எடுக்க வேண்டாம். கொஞ்சமாக எடுத்து உளுந்தம் பருப்பை கையில் வச்சுக்கிட்டு மனதார நீங்கள் வந்து வாராகி தேவியும் வழிபட்டு பெருமானையும் மனதார வழிபாடு செஞ்சுட்டு அந்த உளுந்தம்பருப்பை பறவைகளுக்கு தூக்கி எறிஞ்சிருங்க. பறவைகள் காலையில கண்டிப்பா உணவா எடுத்துக்கோங்க. ஏன்னா இது அதிகாலையில செய்றீங்க. இதை நீங்க பறவைகளுக்கு உணவா தூக்கி எறியும் போது பாத்தீங்க அப்படின்னா ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய தோஷங்களை கூட அது நிச்சயமாக நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை வர்றதுக்கு காரணம் ஜாதக கட்டம், பிறந்த நேரம், பிறந்த நட்சத்திரம், இது மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய காரியத்தடை உருவாக்கும், நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும். இது போன்ற சிறிய பரிகாரங்களை நீங்க செய்தாலே போதும், அதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் பட்டு போகுங்க. ரொம்ப மிக எளிமையான விஷயத்த நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.